அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நல்ல விஷயங்கள். ஒரு முக்கியமான தலைப்புக்குள்ளே பேசுறதுக்கு முன்னாடி நேற்று தாயார் ஆண்டாள் Ilayaraja சர்ச்சையை பற்றி நான் பேசியிருந்தேன். அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட், அதனால தான் அது வந்து கேப் கொடுத்து இன்றைக்கி பேசலாம்னு சொல்லிட்டு அதை நான் இன்றைக்கி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி 2-3 நண்பர்கள் வந்து நீங்கள் இவ்வளோ கடினமாக பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அது அவங்க யாருக்குமே தெரியாது. என்னோடய ஒய்ஃபோட ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் கூட இன்றைக்கி எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாதுலாம் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நான் ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் என் பார்வையில் அவங்களுக்கு புரியாது. அவங்கெல்லாம் வந்து ஏதோ வயிற்று பழப்புக்காக உயிரோடு இருக்கக்கூடிய ஆட்கள். நான் அது போல் இல்லை. எனக்கு வந்து ஆண்டாள் என்பது வந்து என்னுடைய உயிர் மூச்சு. எதை வேணாலும் நான் இழப்பேன் ஆண்டாளுக்காக, என்னத்தை வேணாலும் நான் இழப்பேன். ஸோ அதனால் வந்து உங்கள் என்ன உணர்வு அது அது இதை தவிர வேறு எப்படியும் வெளி கொண்டு வர முடியாது. இதுதான் உண்மையும். திரும்பவும் வந்து அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அர்த்த மண்டபத்துக்குள்ளே இன்றைக்கும் கைங்கரியம் இல்லாத பிராமணர்கள் அனுமதிக்கப்படுகின்றார்கள். இது நான் ஓப்பன் குற்றச்சாட்டு. ஏன்னா என்கிட்ட நிர்வாகம் இல்லை. நான் சொல்கிறது தப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் 6 மாதத்துக்கு எடுத்து பாருங்கள். நான் இல்லை சொக்கலிங்கம் தப்பு சொல்லிட்டேன்னா நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். என் கூட ஒரு 1000 பேரும் சேர்ந்து அந்த தண்டனை ஏற்றுப்பாங்க. கைங்கரியம் இல்லாத பிராமணர்களுக்கு வந்து அந்த அங்கே அனுமதி வந்து கொடுக்கப்படுகின்றது. அர்த்த மண்டபத்தில் கொடுக்கக்கூடாது. அதே போல் பணம் கொடுத்தால் 2 பட்டர்கள், அது மொத்த ஆண்டாள் கோயிலுக்கு 2, இன்னொருத்தர் ஒரு அப்பப்போ தப்பு பண்ணுவார். ஆனால் 2 பேர் எப்போதுமே பண்ணுறாங்க. அந்த 2 பட்டர்கள் பணக்கார பிராமணர்களை உள்ளே அனுமதிக்கின்றார்கள். இது நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். இது வந்து அந்த சக்கரை அம்மாள், அந்த இஓ, ஜாயின்ட் கமிஷனர் செல்லதுரையெல்லாம் வந்து இது சீரியஸாக எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு கவனிக்கத்தக்க விஷயம் என்னென்னா, ஆண்டாள் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நீங்கள் எல்லோருமே கவனிக்கணும். அந்த ட்விஸ்ட்னு சொல்கிறது, வைரமுத்து வந்து ஆண்டாளை பேசியது வந்து நமக்கெல்லாம் வந்து வைரமுத்து பேசிட்டானே அப்படின்னு ஒரு விஷயம். அவங்க ஒரு இடியட், ஒரு ஸ்டூபிட், அவன் வந்து கூட கும்பிடு போட்டு வயிற்று ரொப்பக்கூடியவன். எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க போட்ட பிச்சை தான் அவன் பொண்டாட்டிக்கு கிடைச்ச வேலை. அதனால் வந்து அதெல்லாம் மறுக்க முடியாது. அன்றைக்கி வந்து எங்கள் ரிலேட்டிவ் வந்து ஒருத்தர் வந்து ஆர் வெங்கட்ராமன், முன்னாள் ஜனாதிபதி, அப்போ வந்து அவர் ஜனாதிபதி ஆகலை, அவர்கிட்ட சொல்லி தான் வந்து அவங்களுக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த நாயெல்லாம் பேசக்கூடாது, அவனை பற்றி நம்ம பேச வேணாம். ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ வந்து Ilayaraja வந்து தடுக்கப்பட்டாருன்னு ஒரு பிரச்சனை. Ilayaraja தடுக்கப்படல, அங்கேருந்தான் எல்லாருமே சாமி கும்பிடணும், அதுதான் மேட்ரு.
அப்போது ஏன் இது அதுவும் மார்கழி மாதம் நடக்குது, இதுவும் மார்கழி மாதம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் பார்க்கக்கூடிய பார்வை என்னென்னா, ஆண்டாள் வெதும்பி போயிருக்கா இந்த பட்டர்கள் ரெண்டு பேர் பண்ணக்கூடிய அட்டகாசத்துக்கு. எல்லாரும் இப்போ நான் ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், அந்த பட்டர்களுக்கு அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்ததுனால அவங்க கோடி கோடியாக பணம் சேர்க்கட்டும், அதெல்லாம் என்னோட ப்ராப்ளம் கிடையாது, இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம், அது வந்து அவங்களாச்சும் இன்கம் டேக்ஸ் ஆச்சு. ஆனால் அந்த அளவுக்கு அதிகமான பணம் சேர்க்க விட்டு அவங்கள வேடிக்கை பார்த்த அந்த நிர்வாகிகள்லாம் இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். ஃபினான்ஷியலாக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். அது கஷ்டப்படுவாங்க, ஏன்னா அது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அந்த ஆண்டாள் வந்து அவ வந்து கருணையின் வடிவம். அப்படிப்பட்ட கருணையின் வடிவத்தை போய் நீங்கள் துன்புறுத்துறீங்க, அவளுக்கு அவமரியாதை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு எத்திக்கல் வேல்யூ இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்றீங்கன்னா அதோடைய விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். அவள் வந்து இப்போ நான் பேசுகிறேன்னா நான் ஒருத்தன் தைரியமாக பேசுகிறேன், இன்னும் வேறு யாரும் பேசுவாங்கன்னு தெரியாது, பேச மாட்டாங்க, ஷோராக பேச மாட்டாங்க. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, இது மார்கழி மாதம் அந்த பிரச்சனை ஏற்படுது, இது போல் விஷயம் வெளில வருதுன்னு சொன்னால், அவ தன்னுடைய பிரச்சனையை வந்து இது போன்ற ஆட்கள் மூலமாக, வைரமுத்து மூலமாக, Ilayaraja மூலமாக வெளியே கொண்டு வர முற்படுறான். இதை சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த நிர்வாகத்துக்கு வந்து ஒரு பெரிய சங்கடத்தை கொடுக்கும். ப்ளஸ் வந்து வாழக்கூடிய இந்த பூமியில் வாழக்கூடிய நமக்கும் அந்த சங்கடத்தை கொடுக்கும். அது என்னன்றது அந்த சங்கடங்களுக்கெல்லாம் வந்து நம்ம உள்ளே போகாமல் நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா தயவு செய்து அந்த ரெண்டு பட்டர்களையும் வந்து நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணணும். நம்பர் 2, அந்த ஜாயின்ட் கமிஷனர் செல்லத்துறையெல்லாம் வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், அங்கே வந்து சாதிய பாகுபாடுகள் உண்டா ஆண்டாள் கோயில்னா இன்றைக்கும் உண்டு. எத்தனை பசும்பொன் முத்துராமலிங்க தெய்வம் வந்தாலும், எத்தனை வந்து மத பெரியவர்கள் வந்து நல்ல விஷயங்களை சொன்னாலும் எல்லா இடத்துலையும் அது கேட்கப்படும், பின்பற்றப்படும். ஆனால் இந்த நம்முடைய தாயார் ஆண்டாள் கோயிலை மட்டும் இன்றைக்கும் வந்து அவமானங்கள் தொடர்கின்றன. இது வந்து சத்தியமான விஷயம். ஜாயின்ட் கமிஷனர் செல்லத்துரை போன்றவர்கள்லாம் வந்து தயவு செய்து இதை விசிட் பண்ணி நான் சொல்கிற கருத்து உண்மை உண்மை இல்லைன்றது சொல்லுங்கள். நான் முட்டாள் கிடையாது, நான் படிக்காதவன் கிடையாது, நான் ஏதோ வாய்க்கு வந்தது உளறிட்டு போகிறதுக்கு வந்து அவனுக்கு என்னப்பா அவன் லூஸ் என்ன வேணா பேசுவான்ற ஆள் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, என் தலைவன் மாதிரிலாம் கிடையாது. இன்றைக்கி ஒரு கதை, நாளைக்கு ஒரு கதை, அப்புறம் நான் ஆமை கறி சாப்பிட்டேன், திமிங்கல கறி சாப்பிட்டேன்னு சொல்கிறதுக்கு இது ரொம்ப சீரியஸான விஷயம். நீங்கள் தயவு செய்து வந்து இதை நீங்கள் HRNC வந்து இதில் இன்வால்வ் ஆகணும். ஏன்னா ஆண்டாள் பட்டினி கிடக்கிற அவளுக்கெல்லாம் வந்து 55 படிக்கு வந்து சாப்பாடு போடணும். அங்கே 300 கிராம் 400 கிராம் சோறு போட்டிருக்காங்க. இதெல்லாம் மாறும். அதனால் அது அந்த காலம் வருவது வரைக்கும் நம்ம ஆண்டாளை பட்டினி போடக்கூடாதுல்ல. ஸோ இந்த பட்டர்களும் தண்டிக்கப்படணும், ஆண்டாளுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணுன்றதான் தாயாருக்காக நான் கேட்டுக்கிறேன். ஸோ அகெயின் வந்து இந்த வைரமுத்துவோ Ilayaraja வோ இதெல்லாம் பிரச்சனைகள் எழுவதுக்கு காரணம் மார்கழி மாதம்ன்றதை நீங்கள் கவனத்தை எடுத்துங்க. அப்போது நம்மகிட்ட தப்பு இருக்குது, பக்தர்களாகிய நாம் வந்து தட்டி கேட்கணும். அவன் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய பலம் பொருந்திய ஆளாக கூட இருக்கலாம். ஆனால் அறநிலையத்துறையுடைய அதிகாரிகளையும் மீறி அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், சோகால் பட்டர்ஸ் வந்து தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்கள தட்டி கேட்கக்கூடிய அத்தனை உரிமையும் இந்துக்களாகிய நமக்கு உண்டு, எனக்கு உண்டு. அவ்வளோதான். நான் என்னோட இயக்கத்தெல்லாம் கூட சேர்க்கல, விஸ்வ இந்து பரிஷத் அதெல்லாம் நான் சேர்க்கல, வேறு என் கூட 2-3 இயக்கங்கள் இருக்குது, யாரையும் சேர்க்கல. தனி மனிதனாக நான் இது வந்து குரல் கொடுக்குறேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஆண்டாள் வெதும்பி போயிருக்கா, இதோட விளைவுகள் வந்து நல்லதாக இருக்காது நாட்டுக்கு என்பதை நான் வந்து ஆணித்தரமாக சொல்ல ஆசைப்படுறேன். நம்பர் 2 வந்து எனக்கு வந்து நான் எல்லாருக்குமே சொல்கிறது, எல்லா நண்பர்களுக்குமே சொல்கிறது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எப்படி ஆஞ்சநேயர் வந்து ராமர்கிட்ட போயிட்டு சீதையை பார்த்துட்டாரு. ராமர் ஒரு வருஷம் வந்து சீதையை பார்க்காம இருக்கார், அது என்ன ஆனாலோ அப்படின்னு சொல்லி பரிதவித்து இருக்கார். அந்த இடத்துல எவ்வளோ ஷார்ட்டாக சொல்கிறாங்க, சீதை உயிரோடு இருக்காங்க, சீதையை பார்த்துட்டேன், சீதை நல்லா இருக்காங்க அப்படின்லாம் சொல்ல, கண்டேன் சீதையை, சீதை உயிரோட இருக்காங்கன்றதே ஒரு செய்தி. ராமர் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல. மனிதனாக வந்த கடவுளுக்கு தன்னுடைய அவர் கடவுளாக, கடவுளோட அவதாரம் என்றாலும் அந்த மனித தனத்தோட மனித குணத்தோடு தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ராமனுக்கு தன் மனைவி உயிரோட இருக்கா இல்லையான்னு தெரியாது. அப்போ அந்த இடத்துல தன்னுடைய தூதுவனாக சென்ற, தனக்காக சென்ற ஆஞ்சநேயர் வந்து கண்டேன் சீதைன்னு சொல்லி அந்த விஷயத்தை முடிச்சிடறாரு. அவன் அதுக்கப்புறம் தானே மற்ற விஷயங்களை பேசணும், அவங்க நல்லா இருக்காங்க நல்லா இல்லாதெல்லாம் விஷயங்கள். கண்டேன் சீதையை, இப்போ ஒரு குழந்தை காணும், ஒரு 10 வருஷம் காணும், உங்கள் ராமசாமி காணும் அப்படின்ற இடத்துல திடீர்னு ஒரு 10 நாள் காணாம போயிட்டான் அந்த பையன். திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, ராமசாமி உயிரோட இருக்கான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ராமசாமி கிடைச்சினா நல்லபடியாக இருக்கான், அவ்வளோதான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு. நான் வந்து ராமசாமி தேடி போனேன், மூணாவது சந்தை போனேன், அங்கே அவர் சொன்னார், அங்கே அவர் சொன்னார், அங்கே போனேன், அங்கேருந்து இலங்கைக்கு போனேன், அங்கேருந்து சிங்கப்பூர் போனேன், இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. கண்டேன் சீதையை. அப்போ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரபலமான ஆளாக மாறணும், பிரம்மாண்ட வெற்றி பெறணும்னா சுருக்கமாக ஷார்ப்பாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். அண்டு மதுரை ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் 9150623623 9150 623 623 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ஒரு எக்ஸ்ட்ராடினரி ப்ரோக்ராமுக்கு உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்க. இதுக்கு கட்டணம் கிடையாது. மதுரையில் ஜனவரி 1, 2025. அண்ட் என்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. இந்த பழக்கம் நீங்களும் வளர்த்துக்குங்க. இது ஒரு நல்ல பழக்கம். எனக்கு இதை நான் ஒரு பிற்காலத்தில் இந்த பழக்கம் எனக்கு இருக்குன்னு ஒருத்தர் சொல்லும்போது அப்படியே ஒருத்தர் மெய் செலுத்துட்டார். ஒரு வயதில் பெரிய ஒரு ஐயங்கார் ஒருத்தர் என் காலிலே விழ வந்துட்டார். அவர் என்ன நினைச்சா எதுவும் வார்த்தையே சொல்லலை அப்படின்னு ஒரு அவர் அறியாமலே ஒரு ஆச்சரியப்பட்டு போனார். அது என்னென்னா வந்து நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போகிறேன் அப்படின்னா திடீர்னு நம்முடைய கண், நம்ம சாமியே பார்க்க முடியாது இல்லையா? அப்போ கண் ஏதோ ஒரு இடத்துல யாரையோ பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பார்க்கக்கூடிய நபர் ஆணோ பெண்ணோ மனம் முருகி முருகன்ட்டையோ இல்லை ஐயனார்கிட்டையோ இல்லை கருப்புசாமிகிட்டயோ வேண்டிகிட்டு இருப்பாங்க, கண்ணீர் மல்க வேண்டுவாங்க. அது அது நீங்கள் அதை பார்த்துருந்தா தான் உங்களுக்கு புரியும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த முறை நான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன், எனக்கு எதாவது பலன்கள் இதனால் கிடைக்குன்னா அதை அவங்களுக்கு கொடுத்துரு, அவங்க கோரிக்கை நிறைவேற்றி கொடு முருகா, கருப்பரே, அழகரே, ஆண்டாளேன்னு சொல்லி நான் வேண்டிப்பேன். நீங்களும் இது போல் வேண்டிக்கங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்காக ஒன்று 1000 பேர் லட்சம் பேர் வேண்டுவதற்காக உங்களுக்காக ஆட்கள் கிடைப்பார்கள். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சைக்காலஜிக்கல் டெக்னிக். ஒரு என்ன சொல்கிறது, சைக்காலஜின்றதோட மனித பண்பு, அவ்வளோதான். இது ஒரு மிக சிறந்த மனித பண்பு. நீங்கள் பண்பானவர்களாக மாறும்போது உலகமே உங்களுக்கு அன்பானதாக மாறிவிடும். அந்த பத்துக்காணியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை சில தவறுகள் இருந்தது. ஜனவரி 13 போகி அன்று நாங்கள் பொங்கல்லாம் வைக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டிருக்கோம். அது கிடைச்சிரும், நாளைக்கு நாளைக்கு தெரிஞ்சிடும். ஒரு 300-400 பேருக்கு மேலே பொங்கல் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 13ஆம் தேதி போகி அன்று. ஸோ 13 காலையில் ஆஸ் யூஷுவல் 6, 6, 6:30லேருந்து மலை ஏறி சாயந்தரம் வந்து சீக்கிரம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருச்செந்தூருக்கு ஒரு 6, 6:30க்கு வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். என்னென்னா வந்து அந்த 13ஆம் தேதி போகி என்பதால் நிறைய பேர் வர முடியாது அப்படின்னா அது எனக்கு இஷ்யூ கிடையாது. நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சி 9 வாரம் போகிறோம், 9 மாதம் போகிறோம், மனசுக்கு இருக்குல்ல, எந்த மழை இடி மின்னல் எது வந்தாலும், சுனாமி வந்தாலும், கொரோனா வந்தாலும், மீண்டும் ஒரு முறை வந்தாலும், ஊரே ஊரடங்கு போட்டிருந்தாலும் நான் வந்து சாமியை பார்க்கணுன்றத ஒரு உறுதி எடுத்துங்க. கொரோனா வராது, அதனால் நான் சொல்கிறேன். அது மாதிரி வந்து சுனாமி வராது, பூகம்பம் வராது. நம்மளுடைய எண்ணம் சரியாக இருந்ததுன்னா சாமி கும்பிடுவது எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். இது ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். ஸோ அதனால் பத்துக்காணிக்கு வந்தவர்கள் நீங்கள் வரும்போது 10 பேர் 20 பேர் நீங்கள் வந்து ஒரு வேனில் நீங்கள் வரீங்கன்னா மறக்காமல் அந்த ஐயப்பன்ட்ட கொஞ்ச நேரம் உட்காருங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சுயம்பு நாகர், அதன் பிறகு நம்மளுடைய தாயார் காளியம்மன், இது மூன்றுமே ஒரு விசேஷம். இது காணிகள் வழங்கக்கூடிய அந்த சூலாயுதமும் அங்கே விசேஷம். முடிந்தால் நடக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நடந்து அந்த குகையையும் பார்த்துட்டு வரலாம். அந்த மன்னர் மறைந்திருந்த குகை ரொம்ப ரம்மியமான இடம். கொஞ்சம் கவனமாக இருங்க, தனியாக போகாதீங்க. ஏன்னா வந்து அது வந்து காட்டு பகுதி, அதனால் எப்போதுமே ஒரு போனால் 2 பேர் 3 பேராக போங்க. இந்த முறை வந்து ஜீப்லாம் வந்து கிளியராக டோக்கன் சிஸ்டம், டோக்கன் கொடுக்குறவங்க தான் ஏற முடியும், டோக்கன் கொடுக்குறவங்க தான் இறங்க முடியும். எனக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, கூடுமான வரைக்கும் இளம் இளம் தாரிகள்னு சொல்லுவாங்க, வயது குறைந்தவர்கள், அவங்களாம் வந்து நடந்து போங்க, நடந்து போய் சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு கீழே நடந்து போங்க. அது காரில் போய் ஜீப்பில் போகிறத விட இது ஒரு புண்ணியத்தை கொடுக்கும், வைராக்கியத்தை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லா வசதியும் இருந்தும் நான் வந்து நடந்து வந்தேன், நான் யாரையும் நம்பாமல் வந்தேன், உன்னை நம்பி வந்திருக்கேன்ற ஒரு விஷயம்தான் அது. ஸோ ஆகவே தயவு செய்து நடந்து போய் சாமி கும்பிடுறது பாருங்கள். முடியாதவங்க, இடுப்பு வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, குண்டாக இருப்பாங்க, உண்டாக இருப்பாங்க, யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து தயவுசெய்து அது போன்ற ஆட்கள் ஜீப்பை யூஸ் பண்ணுங்கள். நான் திரும்பவும் சொல்லிட்டேன், இங்கே வரக்கூடிய ஆட்கள் இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சி மொபைலில் வந்து நம்பர் வாங்கி கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, அப்புறம் அவர் எங்களை கிண்டல் பண்ணார், கிண்டல் பண்ணல, இதெல்லாம் வந்து என்கிட்ட பஞ்சாயத்துக்கு வராதீங்க. நீங்கள் அதாவது ஊசி இடம் கொடுக்கணும்னா நூலுக்கு என்ன வேலை, நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ வரக்கூடியவர்கள் கவனமாக இருந்துங்க. இது குறிப்பாக என்னுடைய அன்பு அக்கா வந்து பிச்சனூர் சரஸ்வதிக்கு இது சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்னா 6379667982 6379 66 79 82 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பத்துக்கான விஷயமா ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுங்க. அங்கே வந்து அடுத்து ஒரு ஒரு பெரிய வாட்டர் டேங்க் கட்டணும், தரையில் கட்டணும்னு அப்படி முடிவு பண்ணியிருக்கோம். அதுவும் நம்ம பண்ணிவிடுவோம். இன்றைக்கி தான் எங்கள் அன்பு சகோதரி ஒருத்தங்க கூடுவாஞ்சேரியிலேருந்து வந்தாங்க. அண்ணா நான் 6 மாடு கொடுக்குறேண்ணே அந்த கோசாலைக்குன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து முதல் இது என்னோட தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களே மொத்தத்தையும் கொடுக்கலாம், மொத்த ஊர் கூடுவாஞ்சேரி அவங்களோட தான், அவங்க கொடுப்பாங்க நம்புவோம். ஓகே, நல்லதே நடக்கட்டும். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் வரணும் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாலே நாலு ஃபார்முலா, நாலே நாலு பாயிண்ட். ஒன்று, நாம் எல்லோரும் சமம், ஆல் ஆர் ஈக்குவல். ஜாதி, மதம், ஆண் பெண், பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடு இல்லாமல் பழக கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் வேணும், லலிதையோட அனுகிரகம் வேணும், ஆண்டாளோட அனுகிரகம் வேணும், முருகனோட அனுகிரகம் வேணும்னா இந்த 4 விஷயங்களை நீங்கள் பின்பற்றினாலும் நீங்கள் கடவுளாக மாறிடுவீங்க. ஸோ அந்த வகையில் முதல் விஷயம் ஆல் ஆர் ஈக்குவல், நம்ம எல்லோரும் சமம். ஏன்னா நேற்று கூட ஒரு பஞ்சாயத்து, பணம் இருக்கிறவங்ககிட்ட ஒரு மாதிரி இருக்காங்க நம்ம ஆட்கள், பணம் இல்லாதவங்க ஒரு மாதிரி இருக்காங்க. அது தவறு. எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருங்க, அதுதான் நல்லது. நம்பர் 2, என்கிட்ட இருக்குது ஆனால் அவங்ககிட்ட இல்லை அப்படின்னும் போது நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும், கர்வம் வந்துடும், திமிர் வந்துடும். அது கூடாது, அங்கே கருணை வரணும். ஸோ என்கிட்ட இருக்குது அவங்ககிட்ட இல்லை அப்படின்னும் போது அவன் இல்லாதவனை பார்க்கும்போது நமக்கு கர்வம் வரும். கர்வம் வரக்கூடாது. அந்த இடத்துல கர்வம் மறைந்து கருணை வடிவானவனாக, கருணை வந்து மிகுதி உள்ள ஆளாக நம்ம மாறிடணும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, என்னிடம் இல்லை அவனிடம் இருக்கின்றது. என்னிடம் இல்லை, சுத்தமாக இல்லை, அவனிடம் நிறைய இருக்கின்றது. அப்போ நாம் எப்படி இந்த இடத்த நம்ம அணுகணும்னா மகிழ்ச்சி அடையணும். நம்மகிட்ட தானே இல்லை, ஆனால் அவங்ககிட்ட இருக்குல்ல அப்படின்னு ஆத்மார்த்தமாக அதை பார்த்து சந்தோஷப்படணும், பொறாமப்படக்கூடாது. ஸோ பொறாமை மறந்து அங்கே மகிழ்ச்சி என்பது வந்து ததும்பணும். அந்த அந்த ஆற்றோடைய புது தண்ணி வரும்போது அந்த ததும்பி ஓடுன்னு சொல்லுங்க தண்ணியை பார்த்தீங்கன்னா, அது போல் மகிழ்ச்சி ததும்பிடும். அங்கே வந்து எந்த சூழ்நிலையுமே பொறாமை வரக்கூடாது, மகிழ்ச்சி ததும்பணும். நாலாவது, without reason they will hate you. காரணமே இல்லாமல் உங்களை காயப்படுத்துவார்கள். இது நாலாவது. அந்த இடத்துல ஒதுங்கி போயிடுங்க, அமைதியாக மாறிடுங்க, சமாதானமாக போயிடுங்க, சண்டை போடாமல் என்ன சொல்கிறது, ஒரு வன்மம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு போயிடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், 4 விஷயங்கள். ஒன்று, எல்லாருமே சமம். நம்பர் 2, என்கிட்ட இருக்கு அவங்ககிட்ட இல்லை, அப்போ அந்த இடத்துல கர்வம் வரக்கூடாது, கருணையாக மாறணும் அது. நம்பர் 3, என்கிட்ட இல்லை, முதல்ல ரெண்டாவது விஷயம் என்கிட்ட இருக்குது அவங்ககிட்ட இல்லை. மூணாவது விஷயம் என்கிட்ட இல்லை அவங்ககிட்ட நிறைய இருக்குது அப்படின்னும் போது அதை பார்த்து பொறாமப்படக்கூடாது, அதை பார்த்து மகிழ்ச்சி அடையணும். நாலாவது, எல்லாத்துக்கும் மிக முக்கியமாக, காரணமே இல்லாமல் என் மேல் கோவப்படுகின்றார்கள், காரணமே இல்லாமல் நான் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கேன், காரணமே இல்லாமல் நான் அசிங்கப்படுத்தப்படுறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை நீங்கள் ஒரே விஷயம் தான் பண்ணணும், வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப வெரி சிம்பிள். அந்த இடத்துல நீங்கள் ஒதுங்கி போயிடுங்க. வன்மம் வேண்டாம், கிரட்ஜ் கூடவே கூடாது. எந்த அளவுக்கு தாழ்ந்து போகணுமோ தாழ்ந்து போயிடுங்க. சண்டைன்றது கூடாது. அவங்கள அந்த சம்பவங்களை நினைச்சாங்கன்னா நமக்கு உடம்புலாம் பாயில் ஆகும், அது கூடாது. கூடுமான வரைக்கும் நான் எப்பயும் சொல்கிறேன், தானம், நிதானம், சமாதானம். அப்போது மிக சிறந்த தானம் எதுனா சமாதானம் தான். சமாதானத்தோடு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எடுத்து போனீங்கன்னா, இந்த 4 விஷயங்களையும் உள்ள அடக்கி நீங்கள் ஒரு வாழ்க்கையை வாழ முற்படுறீங்கன்னா ஆண்டாள் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், லலிதாவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், சிவன் அருள் கிடைக்கும், பெருமாள் அருள் கிடைக்கும், இயேசுவோட அருள் கிடைக்கும், அல்லாவோட அருளும் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சின்ன உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.